வணக்கம், இது tamil dialogue 2.0. தம்பி ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட பயத்தில் இருக்கிறாரு. இவர் நாமினேஷன்லேயே இல்லையே. மொத்தம் 13 பேர் இருக்கிறாங்க. அதில் விஷால் கேப்டன், அதனால பார்த்தீங்கன்னா அவர் நாமினேஷனில் வர முடியாது. இந்த பக்கம் ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வச்சிருக்கிறாரு. அதுக்கு அவர் தகுதியான ஆள் கிடையாது. அதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ண vijaysethupathy அதை பறிச்சுட்டு தகுதியான ஆளு கொடுப்பாருன்னு பார்த்தா அதை கொடுக்கல, எக்ஸ்போஸ் மட்டும் பண்ணி விட்டுட்டாரு. ஸோ இப்போ ஜெஃப்ரி விஷாலை தவிர பார்த்தீங்கன்னா மற்ற 11 பேர் வந்து இங்கே நாமினேஷனில் வந்துருக்கிறாங்க. இப்போ அதில் சிங்கிள் விக்கெட்டா டபுள் விக்கெட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது, போயிட்டு இருக்குது. ஆனால் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஏன் பயத்தில் இருக்கிறாரு? ஏன்னா பண்ண சம்பவம் அந்த மாதிரி. இப்போ எபிசோடில் வந்து அதை போடல, அது வேற ஒரு ஆங்கிள் கிடைக்கும் கொஞ்சம் கிளியரா அப்படின்னு பார்த்தா அதில் போடல. ஆனால் 24/7 நம்ம பார்த்த கிளிப்பில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு தான் தோணுது. நம்ம காட்டப்பட்ட அந்த ஆங்கிளில் இவன் பாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ராணவுடைய இந்த லெஃப்ட் ஷோல்டரில் பார்த்தீங்கன்னா படுது. பாடியில் இங்கே இடிச்சு அவன் இந்த ஷோல்டர் பார்த்தீங்கன்னா தரையில் போய் படுது. ஆனால் இவன் என்ன சொல்கிறான், கீழே விழுந்தது இந்த ஷோல்டர் தானே, இங்கே தானே வந்து அடிபட்டிருக்கணும், அப்போ அங்கே தானே வலிக்குதுன்னு சொல்லணும், அவன் இங்கே சொல்கிறான் அப்படின்றான். முன்னாடி விழுறதுக்கு முன்னாடி எலும்புடா எலும்புடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே தான் இவர் விழுவார் ராணவ். அதை பார்த்தும் பார்த்தீங்கன்னா சில இந்த சவுண்டு பிஆர் இல்லை ஜெஃப்ரி பிஆர் என்ன கும்பல்னு தெரியல, அது அவங்க வந்து அது எப்படி விழும்போதே வந்து எலும்பு எலும்புன்னு சொல்கிறான், அப்பன்னா அவன் நடிக்கிறான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. டேய், அவன் எலும்புன்னா அவன் எலும்பு உடஞ்சிருச்சுன்னு சொல்ல, அவன் இவன் எலும்பு இவன் பாடியே அப்படி தானே இருக்கு. இவன் வந்து அவன் மேலே பாயும் போது இங்கே இடிக்குது, டச் ஆகுது பாடியில. அப்போ அவன் சொல்றான் எலும்புடா எலும்புடா அப்படின்னு சொல்லிட்டு. இவனுங்க எதை எடுத்துட்டு வந்து எப்படி திருப்புறானுங்க பாருங்க. ராணவ் அவன் எலும்பு உடஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு விழுறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டான் அப்படின்றாங்க. அது ஸ்கிரிப்டுன்ட்டு இருக்கிறானுங்க. அது அப்படி கிடையாது, அது ஜெஃப்ரியுடைய பாடி, அதை தான் அவன் சொல்றான் எலும்புடா குத்துதுடா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அது அப்படி இருந்தா இதை பார்க்கும்போது அப்படி ஒன்றும் அவன் வாண்டடா பண்ண மாதிரி தெரியலையேங்க, அதுக்கு எப்படிங்க கொடுப்பாங்க ரெட் கார்டு அப்படின்னா, நம்ம இதுலேருந்து வருவோம், பொம்மை டாஸ்க்லேருந்து. பொம்மை டாஸ்கில் கிளியராக அவன் வந்து ஏதோ தெரியாமல் கையை விசிறி அதெல்லாம் வந்து ராணுவ முகத்தில் படல, அடிக்கட்டுமா அடிச்சிட்டுமா அடிச்சிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் அடிக்கிறான். எல்போவில் முகத்தில் அடிக்கிறான். அப்போவே இவனுக்கு ஒரு வார்னிங் கார்டை கொடுத்துருக்கணும். ஆனால் விஜேஎஸ் பார்த்தீங்கன்னா வாயில குறும்படம் போட்டாரா, ஜெஃப்ரி நீ மூஞ்சில அடிச்சேன்னு சொல்லிட்டு போயிட்டாரா. அதுக்கப்புறமும் இவனுக்கு புரியல, நான் ஷோல்டரில் தான் அடித்தேன் அடிச்சேன்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருந்தான். ஸோ அப்பெல்லாம் கொடுத்துருக்கணும். இப்போ எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது, இவனை கொடுக்கணுங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா இப்போ அந்த வீடியோ ராணாவுக்கு அடிபட்டதுனால மட்டும் நான் சொல்ல, இப்போ டாஸ்க் நடந்துட்டு இருக்கு. இப்போ ரெண்டு ரெண்டு பேரும் அந்த டீம், இப்போ ராணா வெளியே போனதுனால இப்போ மஞ்சரி தீபக் முத்து ஒரே டீம் ஆக்கிட்டாங்க. ஆல்ரெடி 3 பேர் கொண்ட டீம் 3 டீம் இருந்தது. இப்போ மொத்தம் 4 டீம். ஸோ 3 3 பேர் இருக்கிறாங்க, 12 பேர்.
13வது வந்து ராணவ் வந்து வெளியில் இருக்காரு இப்போ. ஸோ இப்போ இந்த டீம்ல பார்த்தீங்கன்னா மஞ்சரி வந்து கல்லை பாதுகாத்துட்டு இருக்காங்க, முத்துக்குமரன் கல் எடுக்க போறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கும்போது இதில் இன்னொன்று பிரில்லியண்டா ப்ளே பண்ணியிருக்காங்க. நான் லாஸ்ட் வீடியோலேயே சொன்னேன், முத்துக்குமரனுக்கு எதிராக இவங்க எப்படி திருப்புறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ராணவை பற்றி அவர் பாரு எவ்வளோ கேவலமாக சொல்லிட்டாரு, மட்டமாக சொல்லிட்டாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. ராணவை சேர்த்தது தப்போ, நம்ம 3 பேராக இருந்திருக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் கொண்ட டீமாக இருந்திருந்தா கரெக்டாக இருந்திருக்கும், அதை நம்ம விட்டு கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு தான் அவர் சொல்றா. அப்படி அதில் ரொம்ப தெளிவாக சொல்றா. அப்படி மஞ்சரி தீபக் நீங்க, மஞ்சரி நீங்க நான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. அப்ப 3 பேர் கொண்ட டீமா இருந்திருக்கணும் அப்படின்னு தான் சொல்றாரு அவரு. அவர் வந்து உடனே ராணவ சொல்லிட்டாரு, மட்டமா பேசுறாரு அப்படின்லாம் ஊட்டிட்டு இருந்தானுங்களே. ஸோ இப்போ அவர் நினைச்ச மாதிரி 3 பேர் டீமா இருக்கு. இப்பவும் அந்த பக்கம் 3 டீமும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா இவங்க வீக் ஆயிடுவாங்க. அதுக்காக உஷாரா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜாக்லின் டீமோட ஜாக்லின், ரஞ்சித், ரயான் இருக்காங்கல்ல, அந்த டீமோட ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. ஸோ இப்போ இந்த 2 டீம், மற்ற 2 டீம் இருக்காங்கல்ல, ஜெஃப்ரி, பவித்ரா, அன்ஷிதா அவங்க ஒரு டீம், விஷால், அருண், சவுண்ட் இவங்க ஒரு டீம். அவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஒருத்தரை அட்டாக் பண்ணுறது இல்லை. ஸோ அவங்க ஒரு ஒப்பந்தத்தில் இருக்கிறாங்க. இப்படி பார்க்கும்போது 6x6 இது வந்து ஈக்குவல் ஃபைட்டு போகும், டஃப் ஃபைட்டு. இப்போ லீட் பண்ணுறது யாரு? திறமையானவர் தான் லீட் பண்ணுவாங்க. முத்து, தீபக், மஞ்சரி இவங்க டீம் தான் லீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்போதைக்கு பார்க்கும்போது. இப்போ தீபக் வந்து சொல்றாரு, அட்டாக் மோடுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு கல் இருக்கு அன்ஷிதா கிட்ட, அந்த பக்கம் சௌந்தர்யா டீம்ல ஒரு கல் இருக்கு, எங்க கல், அதை நீங்களா கொடுத்தீங்கன்னா ஒரு கல், நானா எடுத்தேன்னா 3 கல் அப்படின்னு சொல்லிட்டு கல் எடுக்கிறதுக்கு போறாரு. அங்க அன்ஷிதா பவித்ரா வந்து கல்லை சுத்தி உட்காந்துட்டாங்க பிடிச்சிட்டு. மிச்ச கேப் இருக்குல்ல, அந்த கேப்பை நான் உங்களுக்கு காட்ட மாட்டேன்டா, விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா கல்லு மேலேயே உட்காந்துட்டாங்க. இப்ப 2 பேரும் சேர்ந்து 2 பெண்களை இப்படி லாக் பண்ணி உட்காந்துட்டு இருக்கும்போது கல் எங்க இருக்குன்னே தெரியல. அப்புறம் எப்படி போய் எடுக்கிறது? அதுவும் தீபக் வாய்ப்பே கிடையாது. அங்க போய் அட்டாக் பண்ணோம் அப்படின்னா முத்துவும் போக முடியாது. முத்து தனியா ஒரு பெண் இருந்தாலே அவர் கொஞ்சம் யோசிக்கிறாரு எப்படி எடுக்கிறது அப்படின்னு. இங்க மஞ்சரி தான் போய் அட்டாக் மோடுக்கு போனோம். ஆனா மஞ்சரி தான் இங்க கல்லை பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப தீபக் போறாரு, இவன் ஜெஃப்ரி வந்து தள்ளிட்டு இருக்கான். நீங்க வந்து தள்ளலாம், புஷ் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம், ஏன்னா உங்களை காப்பாத்திக்க. ஆனா என்ன பண்றான்னா இவன் சட்டுன்னு காலை உள்ள விட்டு தள்ளுறான். காலை அவர் லாக் பண்ணிட்டு இவன் காலை அவருடைய காலுக்கு சென்டர்ல விட்டு தள்ளுறான். தள்ளும்போது அவர் கீழே விழுறாரு. இதை வந்து முத்து நோட் பண்ணிட்டாரு. இப்படி பண்ணிட்டு தீபக்கும் வந்து என்னடா அட்டாக் பண்ற அப்படின்னா, நான் அட்டாக் எல்லாம் பண்ணல, நான் அது தெரியாம வந்துச்சுன்னா, தெரியாம வந்துச்சுன்னான்றான். நல்லா கிளீனா தெரியுது இவன் அட்டாக் தான் பண்றான். இப்ப கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த பொம்மை டாஸ்க்கு இப்ப ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இப்ப ராணவ இவன் அட்டாக் பண்ணதும் ஒரு வேளை இப்படியோ அப்படின்னு தோணுது. அதுக்குள்ள வாண்டடா ஏதாவது ஒரு இன்டென்ஷன் இருக்குமோ அப்படின்னு தோணுது இல்ல. ஏன்னா இங்க முத்து கிட்ட வந்து தீபக் வந்து சொல்றாரு, அப்புறம் டே அவன் அட்டாக் பண்றான்டா, என்னடா பண்றது, நானும் பண்ணிட்டோமா அப்படின்னா பண்ணு, அட்டாக் பண்ணுன்னா அதை ஒட்டு கேட்டு அவன் இல்லை அந்த ஒட்டு கேட்குற மேட்டரே வேணாம், இவங்க வேற மாதிரி எடுத்துட்டு போறாங்க. சரி அவன் கேட்டுட்டு என்ன பண்றான், எல்லாம் ஒரே இடத்துல தானே பேசிட்டு இருக்கிறாங்க, இவங்க டீமா இங்க டிஸ்கஸ் பண்றது அவன் கேட்டுட்டு ஜெஃப்ரி அவன் வந்து பாரு அட்டாக் பண்ண சொல்றாரு, அட்டாக் பண்ண சொல்றான் முத்துக்குமரன், பாரு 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 அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் வந்து தூண்டி விடுறான் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு போறாரு அவரு. இவர் அட்டாக் பண்ணது தப்பு இல்லையா, டே அட்டாக் பண்றானா நானும் பண்ணிட்ட மாட்டான்னு தீபக் கேட்டார்ல, அதுக்கு முத்துக்குமரன் வந்து நீ பண்ணு அப்படின்னு உடனே பாரு தூண்டி விடுறான். என்ன லாஜிக் இது, என்ன உருட்டுங்க பாருங்க இதெல்லாம். ஸோ அப்போ முத்து வந்து தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ற அப்படி அங்கே விஷால் கிட்ட, இது நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம், விஷாலும் வந்து சொல்லலாம் அவங்க டீம்ல அவங்க பேசிட்டு இருக்காங்க, நீ ஏன்டா இது பண்ற, அட்டாக் பண்ணிட்டோமான்னு கேட்டா பண்ணுன்னு தானே சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வாண்டடா தான் பண்ணா. முத்துக்குமரன் அதை பார்த்துட்டாரு, சென்ஸ் பண்ணிட்டாரு. நல்லா பாருங்க, இவருக்கு வந்து கால் அடிபட்டு 2-3 வாரம் நொண்டிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஜெஃப்ரி வந்து அந்த ஆள் மாறாட்ட டாஸ்க்ல இவர் மாதிரி தானே பண்ணா, அப்ப அவர் கால் நொண்டிட்டு தானே இருந்தாரு, இவனும் அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்தான், எல்லாம் நல்லா தெரியும். தெரிஞ்சுட்டே நீ காலை லாக் பண்ணிட்டு தள்ளுற அப்படின்னா அப்புறம் நான் இந்த காலை லாக் பண்ணேன், அவர் வலி அந்த காலுன்னு சொல்றாருன்னு சொல்றதுக்க அவன் கிளீனா அவன் லாக் தான் பண்றான். காலை லாக் பண்ணிட்டு நீ புஷ் பண்ற, நீ நேரடியாக புஷ் பண்ணலாமே, அது எப்படி கால் கரெக்டா கொக்கி போட்ட மாதிரி வந்து ஒரு காலை லாக் பண்ற, லாக் பண்ணிட்டு புஷ் பண்ணிட்டு அப்புறம் நான் பண்ணலன்ற. ஸோ இவன் இன்டென்ஷனே தப்பா இருக்குங்க. இப்போ இந்த டாஸ்க் தாண்டிட்டான்னா இவன் தப்பிச்சிருவான். இப்போ வந்து அவர் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாராங்கிறது வேற. ஆனா தம்பிக்கு வந்து பயம் வந்துருச்சு. நைட்டே என்ன சொல்றான், ஆக்சுவலி நேற்று இந்த சம்பவம் நடந்த உடனே ராணுவ மெடிக்கல் ரூம் போனதுக்கு அப்புறமா தீபக் வந்து கேட்குறாரு, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் நினைக்கிறேன். தீபக் வந்து கேட்குறாரு, டே என்னடா பண்ண அப்படின்னு. அதுக்கு ஜெஃப்ரி சொல்றான், ரெட் கார்டெல்லாம் கொடுத்தா கொடுத்துட்டு போட்டோம் அப்படின்லாம் அருண் அந்த டப்பா அருண் மாதிரிலாம் சொல்ல, முடிஞ்சா கொடுங்க அப்படின்லாம் சவால் உள்ள ரெட் கார்டுன்னு ஆரம்பிச்சவன் சட்டுன்னு சுதாரிச்சிட்டான் ஜெஃப்ரி. சுதாரிச்சுட்டு இல்லைண்ணா நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியுண்ணே, நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னா, நான் என்ன பண்ண எனக்கு தெரியும்னா அப்ப என் மேல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறான். இது அங்க சொன்னது. அதுக்கப்புறம் நைட் ராணவ் வந்ததுக்கு அப்புறமா ராணவ்கிட்டே சொல்லிட்டு இருக்கிறான், இந்த வாரம் என்ன நடக்கும்னு தெரியல, வீட்டுக்கு போயிடுவேன்னு நினைக்கிறேன், எப்படியும் போயிடுவேன்ல பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி பார்க்க தானே போறேன் அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருக்கிறான். அப்ப ராணவ் சொல்ற அப்படி, நீ எப்படா போவ, நீயும் விஷாலும் தாண்டா அந்த வீட்டில் இருக்கீங்க இப்போ, ஏன்னா 2 பேரும் நாமினேஷன் ஃப்ரீ ஜோன்ல இருக்கிறாங்க, நாமினேட் ஆனது மற்ற 11 பேரும், நீ எப்படா போவேன்னா, ஆமால எங்க 2 பேரை தவிர மற்றவங்களாம் நாமினேட்டட்ல, எப்படி நிற்க போறேன்னு தெரியலையே நானு, அந்த 11 பேர்ல தான் 2 பேர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா திடீர்னு 3ன்னு சொல்லிட்டாங்கன்னா, 3 விக்கெட்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்படிங்கிறான். 3 விக்கெட்டுன்னு சொன்னாலும் நாமினேஷன்ல யார் இருக்காங்களோ அவங்க தானே போகணும், இவன் ஏன் இவனை அங்க எடுத்துட்டு வந்து நிப்பாட்டிக்கிறான்னா தம்பிக்கு பயம், ரெட் கார்டு கொடுப்பாங்க அப்படின்னு. ரெட் கார்டு கொடுத்தா மட்டும்தானே இவனை இப்போ எடுக்க முடியும் வெளியில, ஏன்னா நாமினேஷன்ல இல்லாதவனை எப்படி எடுக்க முடியும்?
இதுல தீபக் கிட்ட சொல்லும்போது என்ன சொன்னா, நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியும், நான் எதுவும் தப்பா பண்ணல அப்படின்னா. அப்படி தெரியும் தப்பு பண்ணல அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறான்னா இங்க எதுக்கு இந்த வார்த்தை வருது? நான் போயிடுவேன், என்ன வேணா நடக்கலாம், 3 பேருன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது, அதெல்லாம் சொல்றான்ல, எப்படி வருது அதெல்லாம்? அப்ப உனக்கு இன்டென்ஷன் இருந்துச்சு. அப்ப இப்ப தீபக் அவன் பண்றதை பார்க்கும்போது ஏற்கனவே ராணுவ பண்ணதை வச்சு பார்க்கும்போது 1 2 நடந்திருக்கு, அப்ப மூணாவதும் அந்த இன்டென்ஷனோட நடந்திருக்க வாய்ப்பு இருக்குல்ல. நம்ம ஒன்றும் நமக்கு தோன்றதெல்லாம் சொல்லல, சௌந்தர்யா மாதிரி அங்கே உளறாங்களே முட்டா பீஸு தற்குறி, எனக்கு தோணுது தோணுதுன்னு அந்த மாதிரிலாம் சொல்லு. நம்ம நடந்த சம்பவத்தை வச்சு சொல்றோம். 1 2 ரெண்டுமே இன்டென்ஷன்ல தான் பண்றான். அப்ப மூணாவது வந்து ஃபர்ஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் என்னை தூக்கிடுவாங்களோ அப்படின்னு பயமா இருக்குன்னு சொல்றான்னா அப்ப அதுலயும் இன்டென்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. அப்படி இருந்தா அவனை தூக்கணும்ல. ஸோ நம்ம டாக்குமெண்ட்டோட சொல்லிட்டு இருக்கிறோம், நடந்த சம்பவங்களை தான் சொல்றோம். தம்பி உச்சக்கட்ட பயத்தில் இருக்கிறாரு, இன்டென்ஷனோட பண்ணிருக்கலாம். அப்படி ஒரு வேளை இதுல தப்பிச்சாலும் இது லாஸ்ட்டு டாஸ்க், ஹெவி டாஸ்க் இதுதானே, அப்புறம் ஃப்ரீஸ் டாஸ்க் வரும், அதுக்கப்புறம் டிக்கெட்டு ஃபினாலே அப்படின்னா பெரிய வீக்லி டாஸ்க்னு பார்த்தா இது. ஆனால் டிக்கெட்டு ஃபினாலேயே ஒரு 2-3 டாஸ்க் வந்து ஃபிசிக்கல் டாஸ்க் வைப்பாங்கல்ல, அப்போ அதுலேயும் அவனுக்கு பஞ்சாயத்து இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஆட்டிடியூடோட விளையாடினான்னா நிச்சயமாக அவன் சிக்குவான், ரெட் கார்டு வாங்கிட்டு தான் வெளியே போக போகிறான் அப்படின்னு தோணுது. அதுக்கான சம்பவங்களை தான் அவன் பண்ணுறான். அவன் ஒன்றும் மாற்றிக்கிற மாதிரி மாறுற மாதிரிலாம் தெரில, இப்படிதான் பண்ணிட்டு இருக்கான். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? கார்டு வருமா வராதா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.